வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம 24/10/2025 ட்ரா நம்பர் 25 கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இந்த 24ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 8 6 2, பி போர்டு 3 4 5, C board 8 7 1ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரதுக்கு ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸ்ஸிங் மட்டும்தான். வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர் 838, 837, 831, 858, 857, 851, 631, 638, 637, 651, 658, 657ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஓகேங்களா. என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா 15 51, 65 56, 16 61ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் 16 61, எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு 5 6, ஏ போர்டு 6 அல்லது 8, பி போர்டு 5, சி போர்டு 1ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரதுக்கு ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் 651, 851, எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சுப்பாங்க. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் முடியாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பத்திரம் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அப்புறம் போடக்கூடிய சொல்லலாம். அடுத்த வீடியோ நன்றி, வணக்கம்.